சிவனோட காசி நகரத்தில் இறந்து போகிறதுக்காக பலாயிரக்கணக்கான மக்கள் அங்கே தினமும் காத்துட்ருக்காங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களை பயமுறுத்தும், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. உலகத்திலே இருபத்தி நாலு மணி நேரமும் பிணம் எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரே இடம் இந்த காசி நகரம் தான். அதாவது அந்த வாரணாசியில் இருக்க மணிகாண்ட். இங்கே எரிக்கப்படுற பிணத்தோட சாம்பல் எல்லாமே அங்கே உள்ளே இருக்கிற காசி விஸ்வநாதருக்கு பூசப்படுது. அந்த இடத்துல எரியப்படுற கடைசி பிணத்தோட சாம்பல் கூட அங்கே இருக்கிற லிங்கத்துக்கு பூசப்படாமல் அந்த கோயில் சாத்த மாட்டாங்க. அதாவது ஒரு பணத்தோட சாம்பல் மிச்சம் வைக்காமல் கூட கொஞ்சமாவது எடுத்துகிட்டு போய் அந்த லிங்கத்தில் பூசாமல் அந்த கோயில் நிறைய சாத்தவே மாட்டாங்க. இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தை நம்பவே மாட்டீங்க. அங்கே ஆயிரக்கணக்கான வயசானவங்க தன்னோட இறப்புக்காக காத்துட்ருக்காங்க. அதாவது இறக்க போகிறோன்னு தெரிஞ்சும் இல்லை இறக்கிறதுக்கு நாள் இருக்குன்னு தெரிஞ்சும் அந்த வாரணாசியில் அங்கே வந்து குமிஞ்சு கிடக்குறாங்க, நான் இங்கே தான் இறந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பின்னாடி சொல்ல போகிற காரணம் என்னென்னா, அங்கே இறந்து போகிறவங்க எல்லாமே கடைசியாக பார்வதி தேவியோட மடியில் தான் இறந்து போவாங்களாமா. சிவனே அவங்களோட காதில் வந்து ராம மந்திரத்தை சொல்லி மேலோகத்துக்கு அனுப்பி வைப்பாங்களாமா. அவங்க இருக்கிற இடத்துல இறக்கிறத விட்டுட்டு அவங்களோட கடைசி காலத்தை இங்கே வாரணாசியில் வந்து கழித்து இறந்து போகிறாங்க. இதுக்கு ரெண்டு மிகப்பெரிய காரணம் சொல்லப்படுது. ஒன்று, சிவனோட தலையிலேருந்து கங்கை தண்ணி ஊற்றுற மொத இடமாவா இந்த இடம், அதாவது இந்த காசி நகருக்கு அங்கே கங்கை ஓடுற ஆடு இருக்குது. ரெண்டாவது காரணம், சிவன் பூமியில் அதிக நாட்கள் இருந்த ஒரே இடமாவும் இங்கே தான் இருக்குது.